என்னுடைய பேர் மல்லிகா நான் திருச்சியை சேர்ந்தவன் நான் பிறந்தது கோயம்புத்தூர் ஆனால் கட்டி கொடுத்தது திருச்சி என் கணவர் சின்ன வயசுலயே இறந்து போயிட்டாரு அதாவது என் குழந்தைக்கு சின்ன வயசுலேயே இப்போ எங்க அம்மாவை பார்க்கறதுக்காக நான் என் சொந்த ஊரான கோயம்புத்தூருக்கு போயிட்டு இருக்கேன் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் ஏறி கோயம்புத்தூர் போற பஸ்ஸை பிடிச்சி நல்லா ஜன்னல் வர சீட்டில் உட்காந்துக்கிட்டேன் எட்டி பார்த்த உடனே முதல்ல எனக்கு கொஞ்சம் பஸ்ஸுக்குள்ள ஷாக்கிங்காக இருந்துச்சு என்னன்னா ஆம்பளைங்க தான் முக்காவாசி பேர் உட்காந்துருந்த மாதிரி இருந்துச்சு எங்கடா பொம்பளைங்களையே காணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்போ சில கல்லூரி பெண்கள் உக்காந்துருந்தாங்க அப்புறம்தான் மனசு நிம்மதியே வந்துச்சு நானும் என் குழந்தையும் படுத்துக்கிட்டே ஆம்பணி பேருந்தில் பயணத்தை தொடங்கணும் ரொம்ப நைட் ஆனதால குழந்தை எப்படியும் தூங்கிடுவான் அப்படின்ற நம்பிக்கையில பேருந்தில் ஏறி என்னுடைய சீட்டில் உக்காந்தேன் வீட்லேயே குழந்தைக்கு நல்ல வயிறு முட்டை சாப்பாடு கொடுத்துட்டேன் அதனால பேருந்து நகர ஆரம்பிச்சதும் குளிர்ந்த காட்டு வீச ஆரம்பிச்சது அவனும் தூங்க ஆரம்பிச்சுட்டான் அப்பாடா எப்படியும் விடியா காலையில கோயம்புத்தூர் போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் கண்டு முடிப்பான்னு சொல்லி நம்பிக்கையோட நானும் கண்ணை ஏற ஆரம்பித்தேன் லேசாக தூக்கம் வர்ற மாதிரி இருந்துச்சு சாலையோட வளைவு நெளிவு எல்லாம் மேடு எல்லாம் சுகமாக தொட்டில் ஆட்டுறது மாதிரி இருந்து ஆரம்பிச்சிச்சு நானும் தூங்கிக்கிட்டே பஸ் பயணத்தை தொடங்கிட்டு இருந்தேன் சுமார் ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கும் ஏதோ ஒரு ஊர்ல நடுவுல நின்னு கரூர் பக்கத்துலன்னு நினைக்கிறேன் பேருந்து அதுக்கப்புறம் நகரவே இல்ல குழந்தையோ லேசா சிணுங்க ஆரம்பிச்சுட்டான் நான் ஜன்னல் வழியா வெளிய என்னன்னு சொல்லி எட்டி பார்த்தேன் நாங்க பயணம் செஞ்ச பேருந்து மட்டும் இல்லாம வேற எந்த ஒரு வாகனமுமே அங்க நகரத்து கூட வழி இல்லாம ஸ்தம்பிச்சு போய் நின்றுச்சு மழை வெள்ளம் ஏதாவது இருக்குதா இயற்கை சார்ந்த பேரிடர் ஏதாவது இருக்குதான்னு சொல்லி எட்டி பார்த்தா எந்த ஒரு மழையும் பெய்யல இடி மின்னல் எதுவுமே இல்லை அது பஸ் ஏன் இந்த மரத்தில் இப்படி நின்றுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த நேரம் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் மக்கள் சில பேர் அங்கிட்ட இங்கிட்டும் தன்னுடைய பிள்ளைகளைய கையில் பிடிச்சிக்கிட்டு அங்க இங்கேயும் ஓலமிட்டு ஓடத் தொடங்குகிறாங்க உடனே எனக்கு பயம் என்னடா அது எல்லாம் ஏன் இப்படி ஓடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேரை நிறுத்தி விவரம் கேட்டதுக்கப்புறம் தங்களோட ஊரில் ஆமணி பேருந்து நின்று பயணிகளை ஏற்றிக்கிட்டு போகல அப்படியே நின்னாலும் சில பேர் ரொம்ப பஸ்ஸு டிக்கெட்டு அதிகமாக வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் போராட்டம் பண்ணுறதாவும் அதுக்காக பஸ்ஸை சிறப்படிச்சு வச்சுருக்கிறதாவும் சொன்னாங்க எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு நான் பேருந்துக்கு உள்ளே இருந்துக்கிட்டு வெளியில் உள்ள அந்த மக்களை கூப்பிட்டு கேட்டப்போ நடுங்கி போயிட்டேன் திரும்பி போவோம் வழி இல்லை ஏதாவது அசம்பாவிதம் ஏதாவது நடந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி புரியாமல் பரித்தவிப்போடு நான் உக்காந்துருக்க குழந்த பேருந்து நின்னுதால் காற்று வசதி இல்லாமல் அழுவ ஆரம்பிச்சிட்டான் பேருந்துக்கு வெளியே கா கலவரக்காரங்க புறம் பேருந்துக்குள்ளே அழுவுற குறந்த குழந்த ஒரு பக்கம் நான் தத்தளிச்சு போயிட்டேன் வெளியே போனால் ஆளுங்க எல்லாம் சேர்ந்து நம்மள அடித்து கொண்டாலும் கொண்டு போகிறோம் இங்கேயும் உக்காந்துருந்தா புள்ள கத்திக்கிட்டே இருக்கானே கீழே இறங்கியாவது நிக்கலான்னு சொல்லி பார்த்தா பேருந்தோட உள்கதவை பூட்டி வச்சுட்டு டிரைவர் கண்டக்டரும் எங்கேயே ஓடி போயிட்டாங்க அவங்களும் யாருமே இல்லை நானும் அழுகுற குழந்தைய கையில ஏந்திக்கிட்டு கதவை தட்டி தட்டி பாக்குறேன் யாருமே திறக்கல அதுக்கப்புறம் நான் திருப்பி சீட்லயே வந்து உக்காந்துகிட்டேன் நேரம் ஆவ ஆவ குழந்தையோட அழுக அதிகரிச்சுக்கிட்டே போகுது சத்தம் அதிகமா அழுவ ஆரம்பிச்சுட்டான் இப்போ இவ்வளவு பரபரப்பான சூழ்நிலையிலும் ஒரு சில பேர் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க என் குழந்தையோடைய அழுக சத்தம் கேட்ட உடனே கண்ணை விழிச்சி பார்த்து கண்ணா கண்ணா பின்னான்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க குழந்தையெல்லாம் தூக்கிட்டு ஏமா கேட்ட நேரம் கட்ட நேரத்துல பஸ்ல வரீங்க கார் ஏதாவது பிடிச்சு போக வேண்டியது தானே பஸ்ல வந்துட்டு எங்க தூக்கத்தை லாம் கெடுத்து உயிரை வாங்குறியேன்னு சொல்லி வாய்க்கு வந்தபடி என்ன திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க இவங்களுக்கு பதில் சொல்றதா அழுகுற குழந்தைய சமாதானப்படுத்துறதான்னு சொல்லி தெரியாம ரொம்ப தத்தளிச்சு போயிட்டேன் அவன் வீலு வீலுன்னு சொல்லிட்டு அழுவுறத பார்த்து அழுவுற குழந்தையோட சேர்ந்து நானும் அப்பப்போ கண்ணை தொடச்சிக்கிட்டே இருந்தேன் அதை பார்த்தா வெறு சில ஆண்கள் வந்து என்ன திட்டியவங்கள பார்த்து ஏங்க அவங்களே குழந்தையோடய வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க குழந்தையோடைய அழுகை நிப்பாட்ட முடியாம அவங்களுக்கு ஆதரவா இல்லாட்டியும் பரவாயில்ல கொஞ்ச நேரம் அவங்கள டென்ஷன் ஆக்காம இருங்க பஸ் வேற ரொம்ப நேரமா நின்றுகிட்டு இருக்குது காற்று வராமல் குழந்தை அழுவுது இது ஒரு பெரிய விஷயமா வெளியில் பாருங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு தூக்கம் போவது தான் வந்து இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கான்னு சொல்லி கேட்டாங்க பதிலுக்கு அவங்க முணுமுணுத்துக்கிட்டு வேற எதுவும் பேசலை ஆனாலும் என்னை பார்த்து அவ்வப்போது உச்சி உச்சுன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க சில ஆண்கள் வந்து என்னோடய குழந்தைய தூக்கிக்கிட்டு பேருந்துக்குள்ளேயே அங்கேயும் இங்கேயும் நடக்க ஆரம்பிச்சாங்க கையில் சிறு துண்டு சின்ன துண்டை வச்சுக்கிட்டு காற்றை வீசிக்கிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா மீண்டும் அழ ஆரம்பிச்சுட்டுவான் இதுவே தொடர்கரையாக இருந்துச்சு ஆனாலும் அந்த ஆண்களோட அப்போதைய உதவி என்னால் மலத்திலேயே மறக்கவே முடியாது அதுக்கப்புறம் பார்க்க கல்லூரி மாணவர் மாரி ஒரு பையன் ஒருத்தன் இருந்தான் தன்னுடைய செல்ஃபோனை அந்த குழந்தைக்கு என் குழந்தைக்கு வந்து தூங்கறதுக்காக ஒரு பாட்டை வந்து போட்டு விட்டுட்டு கையில் கொடுத்து அந்த குழந்தை என் குழந்தைய வந்து அப்படியே மடியில் வச்சு தட்டி கொடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னான் என்ன ஒரு அதிசயம் அந்த பாட்டை கேட்டால் அடுத்த நிமிஷமே என் பையன் தூங்க ஆரம்பிச்சிட்டா மெய் மறந்து அப்போ எனக்கு நிம்மதியாக வந்துச்சு என்னை முன்னாடி திட்டினவங்க எல்லாம் இப்போ என் இப்போ போய் பஸ்ல போய் மியூசிக்கை வந்து போட்டுக்கிட்டு எல்லாரையும் மறுபடியும் அந்த மாணவன் போல இல்லையா செல்ஃபோனை கொடுத்தாலேயே அந்த பையன் கொஞ்ச நேரம் சும்மா இருங்க குழந்தை தூங்க ஆரம்பிச்சிருக்கு குழந்தை தூங்கினதுக்கு அப்புறம் ஆஃப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்ல குழந்தையும் அடுத்த பாஞ்சு நிமிஷத்துல ரொம்ப தூக்கம் ஆரம்பிச்சிட்டான் பேருந்துக்கு வெளியே நிலமையே இன்னும் சீரடைஞ்ச மாதிரியே இல்லை கலவரக்காரங்க கல் விசுறது எல்லாத்தையும் கத்திக்கிட்டே ஓடினாங்க சென்னையில் ஒட்டிகிட்டு இருக்கிற ஸ்கிரீன் துணியை இழுத்து மூடிட்டு மறுபடியும் பத்திரமா உள்ளே இருக்கிற மாதிரி வெளியில் ஓடிட்டு இருந்த என் மக்கள் சொல்ல எங்களுக்கு வந்து ரொம்ப பீதி ஆயிடுச்சு நிலமையை கட்டு வந்து போவோம் சைரன் சாத்தத்தோட அங்கே போலீஸ் வாகனம் எல்லாமே வந்துச்சு நேரமும் சரியாக இருந்துச்சு அதுக்கப்புறம் காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா கலவரக்காரர்களோட பேச்சுவார்த்தை நடத்தி அவங்கள அப்புறப்படுத்திட்டாங்க அவங்க எல்லாருமே அங்கேருந்து போயிடுறாங்க எங்களோட பேருந்தும் ரொம்ப ரொம்ப மெல்ல மெல்ல ஊர்ந்து கோயம்புத்தூர் காலையில் வந்துடுச்சு அதுக்கப்புறம் தான் மனசில் இருந்த பயமும் விலகிச்சு ரெண்டு மணி நேரம் காலத்தாமதத்தோட வேகம் எடுத்து பேருந்து செல்ல ஆரம்பிச்சிது திக்கு திக்குன்னு பேருந்து பயணம் ஒரு புறம் அழுகுற குழந்தை மறுபுறம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்க முடியாத ஒரு பயணமாக இருந்துச்சு அன்றைக்கி அந்த தம்பி மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணல அப்படின்னா அங்கேருந்து எல்லாருமே என்னைய குழந்தையை வந்து சாகடிச்சு இருந்தாலும் அவ்வளோ ஒரு மோசமான விஷயம் இப்போ தான் வந்து எனக்கு புரியுது அழுவுற குழந்தைய பேருந்தில் எடுத்துகிட்டு போகிறது கொஞ்சம் ஆபத்தான செயல் தான் அப்படின்ற இங்கே நம்ம மக்களும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க அதை நினச்சாதான் வேதனையாக இருக்குது இந்த பதிவை முகநூல் பதிவில் ஒருத்தங்க பதிவிட்டுருக்காங்க எனக்கு பஸ்ஸில் நடந்த இந்த ஒரு துயரமான சம்பவத்தை என்னால் மறக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு நிச்சயமாக இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் முடிந்தளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக்